Kovai H M R hotel குழுமம் மற்றும் ஷாஜி பாஸ் பில்டர்ஸ் குழுமம் உலமாக்கல் சார்பாக திருக்குர்ஆன் கிராத் மற்றும் இஸ்லாமிய சொற்பொழிவு போட்டிகள் நடத்தப்பட்டன. கோவை மாநகர் பகுதியில் உள்ள அரபு பாடசாலைகளில் பயிலும் குழந்தைகளுக்கு திருக்குர்ஆன் கிராத் சொற்பொழிவுகளின் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. கோவை கோட்டைமேடு பொன்விழா ஹாலில் நடைபெற்ற இந்த போட்டியில் கோவை மாநகரம் முழுவதுமிருந்து அரபு பாடசாலை குழந்தைகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு திருக்குர்ஆன் கிராத் சொற்பொழிவு பயான் போட்டிகளில் கலந்து கொண்டனர். இறுதி சுற்று பத்துக்கும் மேற்பட்டோர் தேர்வானார்கள். இவர்களுக்கு முதல் பரிசாக ஐந்தாயிரம் ரூபாயும், இரண்டாவது பரிசாக நான்காயிரம் ரூபாயும், மூன்றாவது பரிசாக மூன்றாயிரம் ரூபாயும் மற்றும் ஆறுதல் பரிசாக பல்வேறு பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சிக்கு H M R Muthu, Shaji pass Shahjahan ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மௌலவி முகமது அலி இம்தாதி, மௌலவி அப்துல் ரஹீம் இம்தாதி, ஜமாத் தலைவர் சர்புதீன், முகமது ஹாரூன் மைதீன், மௌலவி முகமது சல்மான் அதாயி, முகமது அய்யூப் பாகவி, அப்துல் ரஹ்மான் உலூமி, மௌலவி முகமது சஃபி பாஜில் யூசிபி நடுவர்களாக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அரபி மதரசா குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் அரசியல் கட்சி பிரமுகர்கள், ஜமாத் நிர்வாகிகள், மதரசா நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
திருக்குர்ஆனின் ஒரு புரட்சி என்ற அடிப்படையில் கோவை மாநகரில் உள்ள நாற்பதுக்கும் மேற்பட்ட மதரசாக்களை ஒன்றிணைத்து அவர்களுக்கு கிராத் மற்றும் பயான் போட்டி சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டது. கலந்து கொண்ட எழுபத்தி ஐந்து மாணவர்களுக்கு சிறப்பான பரிசுகளும் மெடல்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டு அவர்களுக்கு குர்ஆன் ஓத வேண்டும் என்கிற ஒரு நல்ல ஒரு சூழ்நிலைகளையும் அதை தொடர்ந்து குர்ஆனின்படி வாழ வேண்டும் என்ற ஒரு அழகான விளக்கத்தையும் இந்த நிகழ்வின் மூலமாக இதனுடைய ஏற்பாட்டாளர்கள் வழங்கியிருக்கிறார்கள். கோவையிலிருந்து திரளான ஜமாத்தார்களும் பள்ளிவாசல் நிர்வாக பெருமக்களும் அதுபோல ஆலிம் உலமா பெருமக்களும் ஜமாத்துல் உலமா சபையினுடைய பொறுப்பாளர்களும் கலந்து சிறப்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக இதை ஏற்பாடு செய்த H M R முத்து ஆஜியார் அவர்களுக்கும் சாஜுபாஸ் ஆஜியார் அவர்களுக்கும் அவர்களோடு தோளோடு தோள் நின்று இதை சிறப்பாக நடத்திய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் அல்லாஹ் உயர்ந்த நற்கூலிகளை வழங்கி அருள் புரிவானாக. இந்த நிகழ்வு வரும் ஆண்டுகளில் இதைவிட சிறப்பான முறையில் முன்னெடுக்க வேண்டும் என்கிற தீர்மானத்தோடு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்துள்ளோம். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே.
முதல் பரிசு எவ்வளோ கொடுத்தீங்க?
முதல் பரிசாக கலந்து கொண்டவர்களுக்கு கிராத்தில் ஐந்தாயிரமும், இரண்டாவது பரிசாக நான்காயிரமும், மூன்றாவது பரிசாக மூவாயிரமும். அதே போல பயானில் கலந்து கொண்ட பேச்சில் கலந்து கொண்ட நபர்களுக்கு முதல் பரிசாக ஐந்தாயிரம், இரண்டாவது பரிசாக நான்காயிரம், மூன்றாவது பரிசாக மூவாயிரம். கலந்து கொண்ட எல்லா மாணவ மாணவிகளுக்கும் மிக சிறப்பான ஊக்க பரிசும் மெடல்களும் சான்றிதழ்களும் ஷீல்டுகளும் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உலக கல்விக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க?
உலக கல்விக்கு, இம்மையினுடைய கல்விக்கு அதே முக்கியத்துவத்தை உலக கல்விக்கும் கொடுத்து இரு கல்வியும் சேர்ந்து இந்த சமுதாயம் படிக்கிற போது இம்மையிலேயும் மறுமையிலேயும் எல்லா வகையிலேயும் வெற்றி அடைய முடியும் என்கிற நல்ல நிய்யத்தோடு இந்த மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற அதே நேரத்தில் உலக கல்விக்கும் நாங்கள் முக்கியத்துவம் தருகிறோம் என்பதை இந்த நிகழ்வின் வழியாக நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.
இப்போ இருக்கக்கூடிய டிஜிட்டல் உலகத்தில் வந்து எந்த அளவுக்கு விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் கொடுக்குறீங்க? இஸ்லாமிய கல்வி எந்த அளவுக்கு கொடுக்குறீங்க?
இது இந்த குர்ஆன் இதனுடைய ஓதுதல் என்பது கொஞ்சம் கவனக்குறைவாக வருவதை உணர்ந்த சமூகத்தினுடைய பொறுப்புதாரிகள் அதை கவனம் எடுக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் குர்ஆனுடைய உச்சரிப்புகளோடு அதை சரியான அர்த்தத்தோடு விளங்கி ஓத வேண்டும் என்ற அந்த எண்ணத்தில்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது மார்க்க கல்வியினுடைய ஒரு பகுதி. இதே போல இன்னும் வருங்காலங்களில் உலக கல்விக்கும் படித்த டென்த்து ப்ளஸ் டூவில் படித்த சிறந்த மாணாக்கர்களுக்கு இதுபோல விழாக்களில் விருதுகள் வழங்கி அவர்களையும் வரும் காலங்களில் நாங்கள் கௌரவிப்போம் என்பதை இந்த சபையின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாநிலம் முழுவதும் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இன்ஷா அல்லாஹ் இப்போது மாநகரில் தொடர்ந்திருக்கிறது. அடுத்த ஆண்டு நூறு மதரசாக்களை ஒன்றிணைத்து kovai மாவட்ட அளவிலேயும் அதற்கு அடுத்தடுத்த காலகட்டங்களில் தமிழக அளவில் இதை நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய மிகப்பெரிய ஒரு எண்ணம், ஒரு அவா. அல்லாஹ் அதை வரும் காலங்களில் நிறைவேற்றி தர வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம்.